நேயர்கள் அனைவருக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சினிமா என்னங்க சீரியல் சான்ஸுக்கே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண சொல்கிறாங்க பாண்டியன் ஸ்டோர்ஸ் நடிகை பக்கீர். பல சின்னத்திரை தொடர்கள் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்து வருகின்றன. பல இளம் நடிகைகள் சின்னத்திரையில் நுழைந்து தங்கள் திறமையை நிரூபித்தால் வெள்ளித்திரையில் நட்சத்திரமாக ஜொலிக்கலாம் என்கின்ற பெரும் கனவுடன் நடிப்பின் மீது உள்ள ஆசை காரணமாக கோடாம்பக்கத்துக்கு படையெடுத்து வருகின்றனர். ஆனால் அவர்களை பாம்பு போல அட்ஜஸ்ட்மெண்ட் விஷய அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் விஷத்தை கக்கி சிலர் செய்யும் கேடுகெட்ட விஷயத்தால் பலர் தங்கள் கனவுகளை எல்லாம் விட்டுவிட்டு காணாமலேயே போய்விடுகின்றனர். சிலர் கிடைக்கும் சில வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு நடித்து கொண்டிருக்கின்றனர். விஜய் டிவியில் ஒளிபரப்பான பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடரில் மூன்றாவது முல்லையாக நடித்து ரசிகர்களை கவர்ந்த நடிகை லாவண்யாவும் அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சினையை தான் எப்படி சந்தித்தேன் என்பதை சமீபத்திய போட்டியில் மனவேதனையுடன் தெரிவித்து ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளார். பிரச்சினை உலகளவில் நடைபெற்று கொண்டிருப்பதாக பல புகார்கள் கிளம்பியுள்ளன. பிரபல ஹாலிவுட் தயாரிப்பாளர் ஹார் ஹார்வே வெயின்ஸ்டீன் மீது பல நடிகைகள் புகார் அளித்த நிலையில் அவருக்கு சிறை தண்டனையே கிடைத்துள்ளது. மேலும் பலர் விவகாரத்தில் சிக்கினாலும் மீடு இயக்கம் எல்லாம் விஸ்வரூபம் எடுத்தாலும் இன்னமும் சினிமா மற்றும் சீரியலில் அட்ஜஸ்ட்மெண்ட் விவகாரம் எப்படி சிக்காமல் பண்ணலாம் என்கிற திருட்டுத்தனத்துடன் தொடர்ந்து கொண்டே இருப்பதாக பல்வேறு நடிகர்கள் மற்றும் நடிகைகள் அவ்வப்போது பேட்டிகளில் பேசி பக்கீர் கிளப்பி வருகின்றனர். விஜய் டிவியில் ஒளிபரப்பான பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான ஒரு சீரியல். அந்த சீரியலில் முல்லை கதாபாத்திரத்தில் நடித்து வந்த விஜே சித்ரா தற்கொலை செய்து கொண்டு உயிரிழந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதன் பின்னர் காவியா அறிவுமணி அந்த கதாபாத்திரத்தில் நடித்தார். ஆனால் அவருக்கு சினிமா பட வாய்ப்புகள் கிடைக்க அந்த சீரியலிலிருந்து சிட்டாக பறந்து விட்டார். கடைசியாக அந்த முல்லை கதாபாத்திரத்தில் லாவண்யா எனும் இளம் நடிகை நடித்தார். சிப்புக்குள் முத்து, பாண்டியன் ஸ்டோர்ஸ் உள்ளிட்ட சீரியல்களில் நடித்து பிரபலமானவர் லாவண்யா. சமீபத்தில் அவர் அளித்த பேட்டியில் சின்னத்திரை தொடர்களில் நடிக்கவே தன்னை அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய சொல்ல தொல்லை பண்ணாங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிவிட்டு நல்லா வேலைக்கு போக நினைத்தேன். சினிமாவில் நடிக்க ஆசை வந்து அதில் முயற்சித்தேன். அங்கே பெரிதாக வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. சீரியலில் நடிக்கலாம் என்று பார்த்தால் இங்கேயும் அதே டார்ச்சர். அதெல்லாம் நமக்கு செட்டாகாது என ஒதுங்கியிருந்த போதுதான் திறமைக்கும் இங்கே சிலர் வாய்ப்பு கொடுப்பார்கள் என்பதை புரிந்து கொண்டேன். சிப்புக்குள் முத்து சீரியல் மற்றும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் நடிக்கும் வாய்ப்பு அப்படித்தான் வந்தது.
இப்போது நல்லா சம்பாதித்து என்னுடைய குடும்பத்தை பார்த்து கொள்கிறேன். பல நடிகைகள் குறுக்கு வழியில் போகாமல் நேர்வழியில் நடிக்கும் வாய்ப்புகளை பெற பல போராட்டங்களையும் தியாகங்களையும் கடந்துதான் வந்திருக்கின்றனர் எனவும் அவர் பேசியுள்ளார். பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் முதலாவது சீசன் அண்ணன் தம்பிகளை வைத்து எடுக்கப்பட்ட நிலையில் அதன் இரண்டாவது பாகம் அப்பாவுக்கும் மகன்களுக்கும் இடையிலான பாசப்பிணைப்பை எடுத்து காட்டுகிறது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் முதல் பாகத்தில் நடித்த ஸ்டாலின் முத்து பாண்டியன் கேரக்டரிலும் அவரது மனைவி கேரக்டரில் நடிகை நிரோசாவும் நடித்து வரும் நிலையில் இந்த சீரியலில் ஆகாஷ், பிரேம்குமார், கதிர்வேல், கந்தசாமி, வசந்த், ஹேமா உள்ளிட்ட பலர் நடித்து வருகின்றனர். தற்போது இதன் கதைக்களம் சரவணன் தங்கமயிலுக்கு திருமணம் நடக்கும் நிலையிலும் தங்கமயில் குடும்பம் பாண்டியன் குடும்பத்தை ஏமாற்றி சம்பந்தம் செய்த நிலையிலும் நகர்கிறது. இந்த நிலையில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ பாகத்தில் தற்போது கதிர் பாத்திரத்தில் ஆகாஷ் நடித்து வரும் நிலையில் அதில் ஏற்கனவே விஜய் டிவி பிரபலம் நடிக்க இருந்ததாக கூறப்படுகிறது. அதாவது கதிர் கேரக்டரில் முதலில் நடிக்க இருந்தது நவீன்தானாம். அதற்கு பிறகுதான் இந்த சீரியலில் நடிக்க ஆகாஷ் கமிட்டாகியுள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. இவ்வாறாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.